கணியான் கூத்து. சுடலை மாடன் கேட்டதற்கு இணங்க சிவபெருமான் அவனுக்கு துணையாக பேச்சியையும் அவர் பிடித்த அத்தனை பலியையும் கொடுத்தார். அதையெல்லாம் பெற்ற மாயாண்டி பூலோகம் புறப்பட்டார். பூலோகத்திலே மாய வித்தைகள் பல புரிந்து விளையாட்டு பிள்ளையாக விளையாடி வந்தார் மாயாண்டி. சுடுகாட்டில் பிணம் எரிய பிணத்தை பிரித்தெறிந்த சுடலை சுட்ட பிணத்தை தின்றபோது ஆகாளி போடும்போது அவருக்கு மேளம் அடிக்க விரும்பி தன் தந்தை சிவனை வேண்டினார். சிவபெருமான் மகனின் ஆசையை நிறைவேற்ற உடனே தெய்வ கணியானை படைத்து பூலோகத்திற்கு அனுப்பி வைத்தார். தெய்வத்தால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் என்பதால் இந்த கணியான் இனத்தவர்கள் சிறிதளவே இருக்கின்றனர். இவர்கள் மகுடம் அடிக்க சுடலை ஆக்ரோஷமாக ஆடிக்கொண்டே கணியான்களிடம் பலி எடுத்தார். பூலோகத்தில் தீங்கு செய்து வந்த அத்தனை மாந்திரீகவாதிகளையும் பயம் காட்டி விரட்டி அழித்து அவர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றினார். தன்னை எதற்காக படைத்தாரோ சிவன், அந்த வேலையை செம்மையாக செய்துவிட்டு தன் ஆக்ரோஷத்தை குறைத்து பூலோகமெல்லாம் கோயில் கொண்டு எல்லா மக்களையும் சிறப்பாக வாழ வைத்து அருள் புரிந்து வருகிறார். சுடலைக்கு கொடை விழா என்றதுமே கணியான் கூத்துதான் வைப்பார்கள். கணியான் கூத்து ஆடுபவர்கள் விரதமிருந்து வந்து சுடலை முன்பாக தன் கையை கீறி ரத்தம் கொடுத்து விட்டு தான் மகுடம் அடிப்பார்கள். அதில் ஒரு பாடகர், ஒரு பின்பாட்டுக்காரர், மகுடம் அடிப்பவர்கள் பெண் வேடம் போட்டு இருவர் ஆடுவார்கள். இவர்கள் மகுடம் அடித்து சுடலை கதையை பாடும்போது நமக்கே பயபக்தி வந்துவிடும். அந்தளவிற்கு மகுட இசை. சும்மாவா கணியான் கூத்துக்காரர்களை தெய்வ கணியான் என்று சொல்கிறார்கள். காதை பிளிக்கும் நவீன இசையை கோவில் கொடை விழாவில் தவிர்த்து மகுட ஆட்டம், நையாண்டி மேளம் போன்ற இசையுடன் கொண்டாடுவோம். என்ன கிளம்பியாற்றா மகுட ஆட்டம் பார்க்க? சும்மா காதுக்கு இனிமையா கேளுங்க.